அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் பனங்காடியார் ராஜசேகரன் நினைவு குழு.
Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
பொன்னங்கால் பாண்டி சார்பாக சிவகங்கை மாவட்ட மைக்கேல் பெட்ரோல் பங்க் ஆர் ரமேஷ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் தம்பி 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 டே தம்பி டே டே தம்பி டே தம்பி டே பனங்காடியார் செவன்ஸ். அப்போ ராஜசேகரன் நினைவு குழு கவனமா ஆடுங்க, அவசரப்படாதீங்க, நிதானமா ஆடுங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
இருபது நிமிஷம் ஆடலாம், இருபது நிமிஷம் ஆடலாம், அவசரப்படாதீங்க, அவசரப்படாதீங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா.
தனது அறிமுக களத்திலே மிக சீரோடும் சிறப்போடும் ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பொன்னங்கால் பாண்டி சார்பாக பெட்ரோல் பங்க் ஆர் ரமேஷ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோட சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றிய மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத பனங்காடியார் ராஜசேகரன் யாதவ் நினைவா நினைவு குழு மிக துடிப்புடன் மூலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா.
ஒரு காலையா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அப்போ வெளியான ஐடியா. தம்பி உட்காருங்க, கீழே உட்காருங்க, ரெண்டு பேரும் உட்காருங்க. பச்சை சட்டை கருப்பு சட்டை ரெண்டு பேரும் உட்காருங்க. நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு ஜெர்சி நம்பர் ஐந்து மணி அவர்கள் பனங்காடியார் செவன்ஸ் பனங்காடியார் நினைவு குழு.
அப்பு அப்பு வெளியே அப்பு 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 நல்லா இங்க இருக்காங்க. அப்பு நீங்க எதுவும் ஐடியா கொடுக்காதீங்க, அவங்க ஆடிக்கிறாங்க.
அது வேற ரொம்பவே தெரியும் விளையாடுறதுக்கு.
ஐடியா கொடுக்க, அவங்க பாத்துக்குவாங்க, அவங்க பாத்துக்குவாங்க, எல்லாமே எனக்கு தெரியும்.
நீங்க பேசாம உட்காந்துருங்க.
நீங்க ஐடியா கொடுக்காதீங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காரி காலைக்கு பெருமை சேர்த்துடவா.
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்தபடியாக திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சி அழகர் சாமி அவர்கள் காலையை வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு தொழில் அதிபர் புகழேந்தி அவர்கள் சார்பாக எஸ் எஸ் வி கருங்காலக்குடி நண்பர்கள் வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
அண்ணே, திருச்சி கோசக்குறிச்சி அழகர் சாமி அவரது காலையை வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக எஸ் எஸ் வி கருங்காலக்குடி நண்பர்கள் வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
அண்ணே, ஒரு ஆள் வாழு பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் இன்னொரு ஆள் பிடிங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம்
பொன்னங்கால் பாண்டி சார்பாக பெட்ரோல் பங்க் ரமேஷ் அவரது காலை மிக துடிப்புடன் நலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருக்கா, மாட்ட விட்டுருக்கா, அப்போ மாட்ட விட்டுருக்கா, கவனம். அப்போ முன்னாடி இருக்கா, ஸ்டேஜுக்கு முன்னாடி இங்கிட்டு வாங்க. இப்போ கொஞ்சம் மாடு மறைக்க.